வீட்டுக்குள்ள யாரோ வந்து படுத்து கிடந்த மாதிரி இருக்கு. யார் இது? இந்த மகாராணி எப்ப வீட்டுக்கு வந்தா? பொங்கல்னா எல்லாரும் பொங்கப்படியை வாங்கிட்டு புருஷன் வீட்டுல இருப்பாவ. இவ என்னன்னா எங்க அம்மா வீட்டுக்கு போவேன்னு போயிட்டா. வெறுங்கையோடி வந்தாலோ பொங்கப்படியை கொண்டு வந்தாலோ தெரியலையே. இங்க ஒன்னையும் காணோம். பொங்கப்படியை கொண்டு வராம இருந்துட்டாலோ? ஆ, இங்கேயும் காணோம். எங்க கொண்டு வச்சான்னு தெரியலையே. கீழையும் காணோம். எங்க கொண்டு வச்சிருக்காலோ தெரியலையே. ஒருவேளை கொண்டு வராம இருந்திருப்பாளோ? இப்போ தான் ஞாபகம் வருது. போன வாட்டி பொங்கப்படியெல்லாம் கொண்டு வந்து மேல ராக்குக்குள்ள அடிக்க வச்சிருந்தா மேல தான் கொண்டு வச்சிருப்பா. ஏறி பாப்போம். மருமவ பொங்கல் சீர் கொண்டு வராம ஏமாத்திட்டாளோ? ஆகா, ஒரு உணர்ச்சி வசத்துல மேலே ஏறினே, இனி எப்படி கீழே இறங்குவேன்?
அடுப்பங்கரையில ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து. எத்தே, எதுக்கு இந்த மாமியார் இப்படி வந்து இருக்கு? கிச்சன்ல வந்து போதி தர்மர் மாதிரி இருக்கு. எத்தே,
இவ எப்ப இங்க வந்தா? அதுக்குள்ள முழிச்சிட்டாளோ? மருமவள நல்லா இருக்கியா? எப்ப அம்மா வீட்டுல இருந்து வந்தா?
நான் வந்தது இருக்கட்டும் தே, நீங்க எதுக்கு இப்படி வந்து இருக்கிறிய?
மருமவள அது வந்து அது
என்னத்தே, என்ன வேணும்? காப்பி வேணா என்கிட்ட சொல்லிருக்கப்படாதா? நான் போட்டு தந்திருப்பேன்ல.
ஆமா மருமவள, ரொம்ப நேரம் தலைவலிச்சுட்டே இருந்தா நீ வேற படுத்து தூங்கிட்டு இருந்தியா, அதான் காப்பி போடலான்னு வந்தேன்.
சரி தே, இறங்குங்க. போய் சோஃபால படுத்து தூங்குங்க, காப்பி கொண்டு வரேன்.
இறங்க முடிஞ்சாதான் நான் இறங்கிருக்க மாட்டேனா? இறங்க தெரியாம தானே இருக்கேன். மருமவள கால் வலிக்குன்னு ஏறி உட்காந்து பாத்துக்க, காலைல லேசா சொலுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. கொஞ்சம் அப்படி தூக்கி உங்க அத்தகரியை இறக்கி விட்டான்.
உங்களை இறக்கி விடுறதுக்கு என்னத்தே பெரிய வெயிட்டா நீங்க? பொம்மை மாதிரி இருக்கிறிய. அப்படியே தூக்கி பஞ்சு மூட்டை போல இடுப்புல வச்சு பஞ்சு மூட்டை போல டபார்னு போட்டுறியே.
என்ன மருமவள சொல்லியா? பஞ்சு முட்டை போல டபார்னு போட்டுருவியா?
இல்லத்தே, பஞ்சு மூட்டை போல மெதுவா இறக்கி வைக்கேன்னு சொன்னேன். நல்லா வந்து என் இடுப்புல இருங்க பாப்போம்.
மருமவள கீழே போட்டுறாத மருமவள, மல்லாக்க தூக்கி அல்லாக்க இறக்கி விட்டுரு.
பயப்படாதீங்க தே, கீழெல்லாம் போட மாட்டேன்.
மருமவள.
என்னத்தே சொல்லுங்க தே.
மருமவள, போன வாட்டி பொங்கலுக்கு உங்க வீட்டுல இருந்து இந்த கருணக்கிழங்குலாம் கொண்டு வந்தால, இந்த வாட்டி எங்க மருமகள் வச்சிருக்கா?
அதான் நான் பார்த்தேன், உங்க மாமியார் என்ன ஒன்றும் கேட்கலையான்னு.
என்ன மருமவள என்னத்தை யோசிச்சுட்டு இருக்கா?
எத்தே ஒன்னும் இல்லத்தே, எங்க அம்மா இருக்காவல்ல, நீ போமோல, நான் பின்னாடி வண்டியில எல்லாத்தையும் அனுப்பி விடுவேன்னு சொன்னாவ. அதான் நான் முதல்ல வந்துட்டேன். பின்னாடி வண்டியில வந்துட்டு இருக்குதே, எல்லாம் வந்துட்டு இருக்கு.
என்ன மருமவள சொல்லியா? வண்டியிலே வருது?
ஆமாத்தே, நான் என்ன பொய்யா சொல்லிட்டு தெரியே, உண்மையை தான் சொல்லி வண்டியில தான் வருது.
போன வாட்டி ரெண்டு கம்பு பையில கொண்டு வந்தாவே ஒரு மாசத்துக்கு இருந்து இருந்து தின்னோம். இந்த வாட்டி வண்டியில வருவான், எம்புட்டு வரும்.
என்னத்தே என்னத்தை யோசிக்கிறிய?
முதல்ல சுமதியை ஃபோன் போட்டு வர சொல்லணும். வந்தாதான் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பொங்கப்படியெல்லாம் கொடுத்து விட முடியும். வண்டியில வேற வருது, பாதிக்கு மேல எடுத்து கொடுத்து விட்டுறணும்.
எத்தே என்னத்தை யோசிக்கிறிய?
ஒன்னும் இல்ல மருமோள, வண்டின்னு சொன்னால என்ன வண்டியில வருது?
இதை போட்டா யோசிக்கிறிய? லாரியில வருதே, இங்க போய் இருங்க, நான் காப்பி கொண்டு வரேன்.
சரி மருமோள, காப்பி கொண்டு வா. இந்த அன்னக்கிளி எப்படிப்பட்டவா? பிடிச்சிருக்கேன் பார்க்கணும். நல்ல இடத்துல சம்மந்தம். பிடிச்சனே பிடிச்சேன், ஒரு விடும்பு புடிதான். பொங்கப்படி லாரியில வருவனா எம்புட்டு வசதியா இருக்கும். எப்படியாவது பேசி எடுத்து மயக்கி மருமோட்ட வர பொங்கப்படியில முக்காவாசிய சுமதிக்கு கொடுத்து விட்டுறணும். அப்பதான் சுமதி வீட்லயும் நம்மள மதிப்பாவ.
எம்மா என்ன வானத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க? 32 பல்ல 24 பல்ல காமிக்க என்ன விஷயம்? என்ன இது? கூப்பிட கூப்பிட அம்மா கேட்காம வானத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கா, என்ன விஷயம்? என்ன ஆச்சு இவளுக்கு? அன்னக்கிளி, ஏ அன்னக்கிளி! நான் பெத்த மவள வந்தது வராதேமா இப்படி அன்னக்கிளின்னு பேர் சொல்லி கூப்பிடியா? ஆமா, நீ அவசர அவசரமா வந்துறேன்னு சொன்னா எதுக்கு நான் சொன்னா? இங்க பாரு, எங்க மாமியாரு குஷ்பு போல இட்லி வச்சிருக்காவ, வடை வச்சிருக்காவ, பொங்கல் வச்சிருக்காவ, துங்காமையே கையில எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க வந்து பார்த்தா நீ வானத்தை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. என்ன மவள சொல்லியா? குஷ்பு போல இட்லியா? கொண்டா அம்மா கொஞ்சம் தின்னு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம மருமக போல வைக்காளா இல்லனா இதோட டேஸ்டா வைக்காளான்னு பாப்போம் உங்க மாமியார் காரி. அதெல்லாம் டேஸ்டா தாம்மா வைப்பா. இந்த முதல்ல இறங்கு, இந்த பேக்க புடி. கொண்டா பேக்க. இட்லி கிட்ட பிடிச்சி திங்க தருவான்னு பார்த்தா பேக்கெல்லாம் பிடிக்க சொல்லியா? எம்மா எதுக்குமா அவசர அவசரமா வர சொன்னா? சொல்லு விஷயத்த. அதுவா, உட்காரு, இட்லியை தின்னுட்டே அந்த சந்தோஷமான விஷயத்த உன்கிட்ட சொல்லி உட்காரு முதல்ல. உனக்கு முதல்ல திங்க தான் செய்யணும். எப்படியாவது நான் திங்கிறதுக்கு முன்னாடி நீ தின்றணும். ஞம் ஞம் ஞம். சுமதி, உன் மாமியார் கைப்பக்குவம் கைப்பக்குவம் தான், அம்புட்டு டேஸ்டா இருக்கு இட்லியோடையும். எம்மா நீ எதுக்கு வர சொன்னா இப்ப சொல்ல போறியா இல்லையா? இரு சுமதி, பொறுமையா இரு, சொல்லி. உங்க அண்ணன் முன்னாடி வந்துட்டா. அண்ணி வந்தா என்ன? பொங்கலுக்கு இருந்து எனக்கு சமைச்சா தந்தாவ, எனக்கு சமைச்சு தரணும்னே அவ அம்மா வீட்டுல போய் கிடந்துட்டாவ. இப்ப வந்து என்னதுக்கு? இங்க இருந்து சமைச்சு தந்தா என்னத்தை தந்துருவா? நாங்க வாங்கி போட்ட சூத்த கத்திரிக்காய் தானே சமைச்சு தருவா. ஒரு வாரம் வீட்டுல போய் இருந்துட்டு வந்ததும் வந்தா லாரியில வருது நமக்கு சரக்கு. என்னம்மா சொல்ற? லாரியில வருவா? என்னது லாரியில வருது? ஆமா சுமதி, உங்க அன்னிக்கு பொங்கல் சீரு லாரியில வந்துட்டு இருக்கான். என்னம்மா சொல்ற? பொய் சொல்றியா உண்மை சொல்றியா? நான் எதுக்கு வாங்கிட்டு போய் சொல்ல போறேன் சுமதி? பாரு, இப்ப லாரியில வந்து இறங்கும். நான் வந்ததுல பாதியை உங்க வீட்டுக்கு தந்து விட்டுறணும். அப்ப தானே உங்க மாமியார் என்ன மதிப்பா? அது சரி, எங்க மாமியாரும் இன்னும் ஒரு பொங்கல் சீரும் கொண்டு வரலன்னு பட்டும் படாம என்ன பேசிக்கிட்டே தான் இருக்கு. உங்க மாமியாரை நினைச்சு வருத்தப்படாத. உங்க அண்ணியார் கொண்டு வரதுல முக்காவாசி உனக்கு தந்து விடணும். அதுக்குதான் முதல்லயே வர சொல்லிட்டேன் உன்னை. உங்க மாமியார் உன்னை தலையில வச்சு ஆடும் பாரு. எம்மா பிடிச்சதும் பிடிச்சா நம்ம அண்ணனுக்கு நல்ல வசமான இடத்துலதான் சம்பந்தம் பிடிச்சிருக்காமா. நீ சரியான அன்னக்கிளியாதான் இருக்கா. இங்க பாரு, நீ பேச்சு வாக்குல என்ன அன்னக்கிளி அன்னக்கிளின்னு கூப்பிடுறத விட்டுரு பத்துக்க. காலையில இருந்து எனக்கு வயிறு பசிக்குமா? கொண்ட இட்லிய நானும் திங்கேன். ஞம் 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 ஞம்.
அட கடவுளே, இவ எப்ப இங்க வந்தா? காப்பி போட்டு கொண்டு வரதுக்குள்ள இவ ரெண்டு பேரும் காலமாடு முட்டிட்டு நின்ன மாதிரி நிக்காவ. காலையிலேயே இட்லி, வடை, பொங்கல் இதெல்லாம் இவளுக்கு எங்க இருந்து கிடைச்சி? நம்ம இப்ப தானே எந்திரிச்சோம், காப்பி இப்ப தானே போட்டிருக்கோம்.
ஞம் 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 ஞம்.
சுமதி,
அண்ணி வாங்க, எப்ப வந்தீங்க?
நான் காலையில தாம்மா வந்தேன், நீ எப்ப வந்தா? காப்பி போட்டு வரதுக்குள்ள நீ வந்துட்டா? இட்லி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறிய, எங்க இருந்து வந்துச்சு?
மருமவள, நான் தான் மருமவள வர சொன்னேன். காலையில வயிறு பசி தாங்க முடியல, நீ வேற லாரியில வருவேன்னு சொன்னியா, அதனாலதான் கூப்பிட்டேன். இறக்கி எடுத்து வைக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கும்ல, அதனாலதான் கூப்பிட்டேன் சுமதியையும். நீ வேணா இட்லி எடுத்து தின்னு வா.
அத்தை, என்னது லாரியில வருது?
அதான் மருமவள பொங்கபடியெல்லாம் லாரியில வரும்னு சொன்னாலா உனக்கு எப்பவும் காமெடி தான்.
ஆமாம்மா, நம்ம அன்னைக்கு சும்மா காமெடி பண்ணதுதான் வேலை, சொன்னதை உடனே மறந்துடுவாவ.
அத்தை, நான் சொல்லதை கொஞ்சம் கேளுங்க.
என்ன மருமவளை சொல்லிக்கிட்டு அதான் வருவலா, வந்து சாப்பிடு. போய் ஏதாவது வேலை இருந்தா செய். எடுத்து எடுத்து வைக்கிறதுக்கு நல்லா பூஸ்டப்பா இருக்கணும்ல.
லாரியில தானே பொங்கப்படி வருவேன்னு சொன்னேன். இவ எதுக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காவ? என்னத்த நினைக்காமனு தெரியலையே.
மச மசன் நில்லாத மருமவளை காப்பி கொண்டா நான் குடிச்சிட்டு இருக்கேன். தலைவலியில அப்பவே போயிட்டு.
இந்தாங்க அத்தை காபி புடிங்க.
சின்ன பொண்ணு,
மாலாக்கா நம்மள கூப்பிட்ட மாதிரி இருக்கு.
சின்ன பொண்ணு கொஞ்சம் வெளியே வாயா. எங்க இருந்துதான் வருவாள்வன்னு தெரியாது, வந்துருவாள்வ சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னுட்டு. வீட்டுக்குள்ள அமைதியா இருக்கவளையும் இருக்க விட மாட்டாள்வல.
எத்தே, வெளியே யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கு, என்னன்னு பாத்துட்டு வாரேன்.
போ மருமவள, நச நசன்னு இல்லாம போயிட்டு சீக்கிரமா வந்துரு என்ன.
சரி அத்தை, சிட்டில் மாதிரி போயிட்டு சிட்டில் மாதிரி வந்துருவேன்.
பாத்தியா சுமதி, வீட்டுல சும்மா இருக்கவளையும் இருக்க விடாம கூட்டிட்டு போறாள் இவர்.
எம்மா நீ சும்மா இரு, அண்ணி எதுவும் சொல்லாத. 2 நாளைக்கு அப்பந்தான் நம்மளுக்கு பொங்கல் சீர்லாம் கிடைக்கும். விதவிதமா என்னெல்லாம் வருதுன்னு தெரியாது. எல்லாத்தையுமே எங்க வீட்டுக்கு கொண்டு போண்டாமா.
ஆமா, அதான் நானும் வாயை மூடிட்டு இருக்கேன். இல்ல நான் அந்த மாலாவை கிளி கிளின்னு கிழிச்சிருவேன். சின்ன பொண்ணு எப்போ ஊர்ல இருந்து வந்தா?
இன்னைக்கு காலையில தான்க்கோ வந்தேன். என்ன விஷயம் காலையிலேயே வந்து கூப்பிட வந்திருக்கியே?
ஒன்னும் இல்ல சின்ன பொண்ணு, இன்னைக்கு சாயங்காலம் 4 மணி போல நம்ம ஸ்கூல் கிரவுண்ட்ல பொங்கலுக்கு விளையாட்டு போட்டி வைக்கலாம். அதான் உனக்கு தெரியுமான்னு கேட்கலான்னு வந்தேன்.
அப்படியாக்கோ? ஒரு வருஷமும் வைக்க மாட்டாவ, இந்த வருஷம் மட்டும் வைக்காவ? என்ன விசேஷம்?
ஆமா சின்ன பொண்ணு, எல்லா ஊர்லயும் வைக்க வந்துட்டு இந்த வருஷத்துல இருந்து நம்ம ஊர்லயும் வைக்க ஆரம்பிச்சிருக்கானுவ. அதான் விளையாட்டு போட்டி பார்க்க போமான்னு கூப்பிடுறதுக்கு தான் வந்தேன்.
சரிக்கோ, சாயங்காலம் தானே, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு எடுத்துட்டு வாரேன். 4 மணிக்கு கரெக்டா உங்க வீட்டுக்கு வந்துருவேன்.
ஏதோ ஒரு பெரிய வண்டி வந்த மாதிரி இருக்கு சின்ன பொண்ணு, அங்க பாரு.
ஆமா, லாரி வருது, எங்க மாமா லாரி தான்.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? உங்க மாமாக்கள் லாரியா? இங்க எதுக்கு வருது?
அது ஒண்ணு இல்ல மாலாக்கோ, பொங்கப்படியே கொண்டு வர மறந்துட்டேன். எங்க அம்மா ஃபோன் போட்டு கொண்டு வரட்டான்னு கேட்டாவ. அதான் எங்க மாமா லாரியில இந்த பக்கமா தான் சரக்கு கொண்டு போவ, அவகிட்ட கொடுத்து விடுங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி சின்ன பொண்ணு, லாரி ஃபுல்லா அப்ப பொங்கப்படி தான் போல.
அட நீங்க வேறக்கோ, பொங்கப்படி லாரி ஃபுல்லாவா கொண்டு வர முடியும்? ஒரு பையில கொஞ்சம் கொண்டு வருவாவ.
சின்ன பொண்ணு, லாரி பக்கத்துல வந்துட்டு நீ போய் பாரு.
சரி மாலாக்கோ, நான் போய் பாக்கேன்.
சுமதி எங்க இருக்கா? லாரி சவுண்ட் கேக்கு, ஓடியா.
இங்க தாம இருக்கேன், வா வெளியே போய் பாப்போம். லாரி சவுண்ட் கேட்ட மாதிரி தான் இருக்கு.
லாரியில என்னெல்லாம் வருவோ தெரியல, வா வெளியே போய் பாப்போம்.
நீ இங்க இருந்து பேசி பேசியே நேரத்தை கடத்தாத, வாம்மா வெளியே போவோம். உங்க அண்ணியார் வேற யாருக்கும் எடுத்து கொடுத்துறாம.
சின்ன பொண்ணு, உங்க நாத்தனாரும் உங்க மாமியாரும் ஓடி வரத பாரு லாரியை பார்த்து.
ரெண்டு பேரும் வந்துட்டாவளா? கண்டுக்கிடாத மாதிரி பேசிக்கிட்டு நிப்போம் மாலாக்கோ, கிட்ட வரட்டு பாத்துக்கிடலாம்.
உங்க அண்ணியார பாத்தியா? லாரி வந்தது கூட தெரியாம கதை விட்டுட்டே இருக்கா. இப்படி பழக்கம் விட்டா எங்க போவது?
எம்மா நான் சொல்லியேன்னு தப்பா நினைக்காத. அண்ணியை இப்படி போக பழகாத. இப்படி ஒரு நாள் 2 நாள்னு கதை விட போவாவ, அப்படியே போயிடுவா. வேற உனக்கு சோறு பொங்கி தர மாட்டா பாத்துக்க. நீ தான் வேற உனக்கு பொங்கி போட்டு சாப்பிட வேண்டியது இருக்கும்.
நீ என்ன என்ன புரிஞ்சுக்கிடாமல இருந்திருக்கா? அன்னைக்கு யாரு 4 வார்த்தை சொன்னோம்னா வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா.
எனக்கு தெரியாது, உன் மருமக பாடு உன் பாடு. வா இப்ப லாரியில ஏற முடியுமான்னு பாப்போம்.
மக்களே, பொங்கல் சீரு கொண்டு வரலனா என் மருமவளை நான் என் வீட்டில் இருக்க விட மாட்டேன். அவ என் வீட்டில் இருக்காளா இல்லையான்னு நாளைக்கு அடுத்த வீடியோவில் பாருங்க.
என் மாமியார் என் வீட்டில் என்ன இருக்க விடன்னா கண்டிப்பாக பொங்கல் சீர் கொண்டு வந்துருவேன் மக்களே. மறக்காம B2B சேனலை பாருங்க. அடுத்த வீடியோவில் பொங்கல் சீர் வந்துச்சா வரலையா, வீட்டில் இருந்தனா இல்லையான்னு பார்ப்போம்.